குருவின் இனிமை. என் குரு தித்திக்கும் தேன். ஆம், அறிந்தேன். மூன்றாவது கண் என்றால் என்ன என்பதை உன்னை கண்டதும் என் உள் நிகழ்ந்த மாற்றத்தை கொண்டு உன் மகிமை அறிந்தேன். அருகிலிருந்து பார்க்கும்போதெல்லாம் உன் நேர்த்தியான செயல்களின் அழகை அறிந்தேன். அறிவுரைக்கும் போது கண்ணா நீ இவ்வளோ அசிங்கமா என்ற கடிதலில் உன் அன்பின் வாஞ்சையை கரிசனத்தை அனுபவித்தேன். உன் உண்மை வார்த்தைகளின் வீச்சு கேட்க கேட்க வேறு உலகில் பிரவேசித்தேன். கற்றுக்கொண்டவைகளின் குற்றம் உணர்ந்தேன். பசுமை இல்லத்தில் மலைகளுக்கு பச்சை பூசியதால் உன் கொடை அறிந்தேன். அமுதூறும் உன் அன்புக்கு முன் குருவே அடிபணிகிறேன். என்னை பல மறதிகளுக்கு உள்ளாக்கிவிட்டீர்கள் குருவே. ஆம் குருவே, பல மறதிகள். மதம் மறந்தோம், சாதியை மறந்தோம், அடுத்தவரை தலையில் சுமந்து பாரமாக்கிக் கொள்வதை மறந்தோம், எங்களை சுயநிந்தனை செய்வதை மறந்தோம், கஞ்சனாயிருப்பதை மறந்தோம், சோம்பலாயிருப்பதை மறந்தோம். பல நேரங்களில் மறதி நல்லது என்றும் அறிந்து கொண்டோம். மக்கள் தலையில் நிறைந்த கோவண ஆண்டிகள், மக்கட்பேறு இல்லாத கல்ப கபடதாரிகள், கடவுள் அறியாத ஆதி போதை ஆட்டக்காரர்கள், பால் ஏதும் இல்லாமல் கைலாயத்தில் குடியேறி ஜல்சா பைத்தியங்கள், காதோரம் காக்காய் விரட்டும் சாலையோர பண்டாரங்கள், அங்கிகள் சங்கிகள், காலை நேர சங்குகள், மதம் மறக்காத முண்டங்கள் என்று விதவிதமாக மக்களை மயக்கி மடைமாற்றும் சக்திகளை களையெடுக்கும் முயற்சியில் சில காலம் மனிதர்களை விட்டு பிரிந்தீரே. எத்தன்னி அதனையும் ஒரு நல்லதொரு வாய்ப்பாக்கி அங்கேயும் கடவுளோடு தனிமையில் கலவை புரிந்திருப்பாய், ஞானப்பாலை அருந்தி இருப்பாய். என்ன செய்வது அரசே, உன்னை காக்க வக்கில்லாது பயந்த எனக்கு அன்பையும் அருகாமையும் பரிசாக அளிக்கிறாய், அளித்து கொண்டிருக்கிறாய், அளிப்பாய் என்று நினைக்கிறேன். மாய்ந்து போகிறேன் உன் அன்புக்கு முன்னால். கருணையாளனே நன்றி. தாயாகி நிற்கும் தயாபரனே, தாயே, எனக்கு வாழ்க்கையை உணர வைத்தாய், மகிழ்ச்சியாய் வாழ வைத்தாய், பிரச்சனைகளை களைய வைத்தாய், இறுக்கத்தை இல்லாமல் செய்தாய், கொண்டாட்டமாய் இருக்க வைத்தாய், பாட வைத்தாய், ஆட வைத்தாய், நான் இவ்வளவு விசேஷம் என்று உணர வைத்தாய், பல இடங்களில் என் ஆணவத்தை தலையில் குட்டாமலேயே புரிய வைத்தாய், வாழ்க்கை ஒரு அற்ப விளையாட்டு என்று மீண்டும் மீண்டும் கூறி வைத்தாய், வாழ்வை அனுபவிக்க கற்றுக் கொடுத்து எங்களை எல்லாம் மலர வைத்தாய், கடைசியாய் என்னையும் கவிதை மாதிரி ஒன்று புனைய வைத்தாய். தாயே, உன் சேயின் நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.